பணியாரம். பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், பக்குவமா செய்து வைத்த பத்து பெரிய பணியாரம், பக்குவமா செய்து வைத்த பத்து பெரிய பணியாரம். அம்மாவுக்கு இரண்டு, அப்பாவுக்கு இரண்டு, அன்பான எங்கள் பாட்டிக்கும் இரண்டு. அம்மாவுக்கு இரண்டு, அப்பாவுக்கு இரண்டு, அன்பான எங்கள் பாட்டிக்கும் இரண்டு. அண்ணனுக்கு ஒன்று, அக்காளுக்கு ஒன்று, சுட்டி பிள்ளை எனக்கும் பணியாரம் ஒன்று. அண்ணனுக்கும் ஒன்று, அக்காளுக்கும் ஒன்று, சுட்டி பிள்ளை எனக்கும் பணியாரம் ஒன்று. பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், பணியாரமாம் பணியாரம் இன்னும் ஒரு பணியாரம், பாட்டி காலை சுற்றி வரும் பூனைக்கும் அந்த பணியாரம். பணியாரமாம் பணியாரம் இன்னும் ஒரு பணியாரம், பாட்டி காலை சுற்றி வரும் பூனைக்கும் அந்த பணியாரம். பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், மகிழ்ச்சியாக பகிர்ந்து உண்ட பத்து பெரிய பணியாரம், மகிழ்ச்சியாக பகிர்ந்து உண்ட பத்து பெரிய பணியாரம். பணியாரமாம் பணியாரம் பாட்டி செய்த பணியாரம், பக்குவமா செய்து வைத்த பத்து பெரிய பணியாரம். நன்றி. இந்த பாடல் எழுதியவர் வெற்றிச்செழியன்.